ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிறுபயிர் வச்சு ஒரு டால். சிறு பயறுனா சிறு பயத்தம் பருப்போ பருப்போ இல்லை, சிறு பயிர் வச்சு ஒரு டாலும், ரெண்டாவது கோதுமை வச்சு ஒரு ரொட்டி. அதை வந்து நம்ம விரவாம எப்படி ரெடி பண்ணலாம்.
ம்.
ஓகே, அதான் மேட்ரு. வாங்க வீடியோக்குள்ள போவோமா? ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்து வச்சு விடணும். மெஷர்மெண்ட் எப்படின்னா, ஒரு கப்பு தண்ணி. இது வந்து வீட்டுல திரிச்ச மாவு ஆனனால நான் கரெக்டா சொல்லி, ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு மாவு. சரியா? ஒரு ஒரு கப்பு இல்லைன்னா ஒன்னே கால் கப்பு கிட்ட வேணாலும் மாவு தேவைப்படும். கடையில் உள்ள மாவுக்கு மெஷர்மெண்ட் எனக்கு சரியா தெரியல. நீங்க ஒரு தடவை அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெடி பண்ணுங்க. சரியா?
ஓகே.
இப்போ நம்ம இந்த கப்புக்கு நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கேன்.
ம்.
இது தேவையான உப்பு போட்டுடணும்.
ம்.
ரொம்ப போடாங்க, லைட்டா போட்டு விட்டா போதும். லைட்டா நெய்யோ எண்ணெய் ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணிடலாம். ஓகே, இதுல வந்து நான் சிறுபயிர் வேக வச்சிருக்கேன்.
சரி.
பயரும் உப்பும் கழுவி உப்பு போட்டு வேக வச்சாச்சு.
ம்.
இது லைட்டா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்து இடியாப்பத்துக்கு மாவு வருவோம்ல, அந்த மெத்தட்ல தான் ஒரு கப்பு ரவைக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறேன்.
ம்.
மாவுக்கு மாவு மெஷர்மெண்ட் வித்தியாசப்படும். அது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டா சிம்ல வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே தண்ணியும் மாவும் ஈக்குவலா இருந்தா விட்டுறணும்.
ம்.
கொஞ்சம் தண்ணி தெரிஞ்சாலும் கூட மாவு ஆட் பண்ணிடணும். ஒரு கால் கப்பு மாவு அப்படியே ஆட் பண்ணிடணும். இப்ப நமக்கு வந்து இது கரெக்டா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணோம்னா இந்த ரொட்டி வந்து சரியா வராது.
வராது.
யா, நமக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. அதான் இதுக்கெல்லாம் மேட்ரு. ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுனப்புறம் நம்ம வரணும். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டு.
ம்.
நம்ம சிறுபயிறு டாலுக்கு தேவையான உள்ளி தக்காளி எல்லாம் ரெடி பண்ணுவோம்னா ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா?
கண்டிப்பா. ஆமா.
பாருங்க, வெந்துட்டு
ம். சிறுபயிறு ரெடி.
சிறுபயிறு இப்படிதான் ரெடி ஆகும். எப்படி இருக்கு?
ம்.
சரியா? இனிமே வந்து நம்ம கறி ரெடி பண்ணிடுவோமா?
ஓகே.
கடுகு
ம்
கூட ரெண்டு ஜீரகம்.
ம்.
ஜீரக பொடி இருந்தாலும் போடலாம், நம்ம ஜீரகம் போட்டிருக்கோம். கொஞ்சம் இதாகட்டு. இந்த இதை எடுத்து கொஞ்சம் சீனி போட்டு தேங்காய் போட்டு தாளித்து சாப்பிடலாம்.
அது நல்லா இருக்கும்.
அதுவுமே ஒரு டிஃபன் தான். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தேங்காய் எண்ணெயில போட்டு தாளிக்கணும். இந்த பயரை போடணும், கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணணும். சூப்பரா ஒரு கப்பு கட்டங்கப்பையும் எடுத்து இதை எடுத்தா சூப்பரான காலைல டிஃபன் ரெடி.
ரெடி.
எல்லாமே போட்டோம்னா கொத்தமல்லி கடைசி போட்டா போதும். இதுக்கு கூட நம்ம இதை வேக வச்சோம்னா பாதி பருப்பு வேகும், பாதி பருப்பு வேகாது. ஆனா இந்த இதுல வந்து பருப்பு நல்லா குழஞ்சிதான் நம்ம இதுல ஊற்றணும். அதுக்காக வந்து தனியா வேக வச்சு எடுத்தது.
ம். இது வந்து வெங்காயம் போட்டிருக்கோம், உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம்.
உருளைக்கிழங்கு, தக்காளி, ஒரு ஒரு சின்ன உருளைக்கிழங்கும் ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி, அடுத்தால ஒரு உள்ளி பச்சை போட்டுருது. நல்லா வேகணும். வேகணும் ஒரு முக்கால் பங்கு வெந்தோடனே நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ணி அடுத்தால மசாலா ஐட்டங்கள்லாம் ஆட் பண்ணணும்
சரி. எதுக்கு?
ரொட்டிக்கு. சரியா?
ம்.
நீ நம்ம வீட்டுல இலை இருந்ததுனால நான் இலையை எடுத்திருக்கேன்.
ம்.
இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துடலாம்.
கவர் எடுத்துக்கோ.
பிளாஸ்டிக் கவர் எடுத்து அது ஒரு பிரச்சனையா வரும். அதனாலதான் நான் இன்னைக்கு இலை எடுத்துட்டேன். சரியா? என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும். ஓகே, போட்டுட்டு நல்லா கையை வச்சு நல்லா கம் பண்ணி எடுத்துட்டு இது மேல ஒரு பேப்பர் வச்சிருக்கேன். ஓகே, புரிய இல்ல அப்படி இல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் அதே வச்சு யூஸ் பண்ணாம எல்லார் வீட்லயும் இலை கிடைக்காதுல.
எடுக்காண்டேன்னு சொன்னியா?
இது பேப்பர்னா எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த இலையில வச்சோம்னா எப்படி வந்துட்டு நமக்கு சின்ன இலை.
அது சென்டர்ல கார்னர்ல கரெக்டா
ஆமா, நம்ம சரி மொத உள்ளது ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்த அளவு ஒன்று ரெடி பண்ணுவோம்.
இருக்கும்.
கொஞ்சம் வீதி இலையா இருக்கணும்.
வீதி இலையா இருந்து இந்த கா இது இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம இனிமேல் நம்ம பிளாஸ்டிக் பேப்பர்லேயே வைப்போம்.
அவ்வளோதான்.
கொஞ்சம் வீதி இலை இதா இருந்துன்னா பரவாயில்ல.
இது எதுக்குன்னா நம்ம அளவு சரியா கரெக்டா தெரியான்னு பாக்கிறதுக்கு.
ம்.
லென்த் இந்த வீதி மட்டும் எல்லா இடமும் ஒண்ணு போல நமக்கு வரணும்.
ம்.
எடுத்தோன்னா
ம்.
இவ்வளவு பார்த்தா திக்னஸ் இவ்வளவு இருக்கணும்.
ஆமாம், ரொட்டி இல்ல.
ஆமா, ஏன்னா அப்பதான் அது உப்பி வரவும் செய்யும், ட்ரை ஆகவும் செய்யாது. சரியா?
ம்.
இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா எல்லாமே ரெடி பண்ணணும்.
ஓகே.
ஓகே, ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா?
ம்.
அதான் இருக்குங்களா? நம்ம அந்த மாவு ரெடி பண்ணுவோம்ல, கையில ஒட்டவே கூடாதுன்னா, ஒட்டாம இருந்தாதான் ரொட்டி ரெடி பண்ண முடியும்.
ஆமாம்.
கிளுகிளுன்னு இருந்துன்னு வைங்களாம், அது போ நமக்கு ப்ரெஸ் பண்ணதும் கஷ்டமா இருக்கும், உப்பியும் வராது.
ம். கண்டிப்பாக. ம். ஆமாம்.
சரியா?
ம்.
நமக்கு ஒரு கப்பு மாவுக்கு கரெக்டா அஞ்சு, அதுக்கு தகுந்த ஒரு திக்னஸ்ல நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
சப்பாத்தி எல்லாம் சவைக்க முடியாதவங்க இதை ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும்.
சப்பாத்தி மாவு விரவ தெரியாதவங்களும் இந்த மாதிரி, ஏன்னா ஆக்சுவலா இதை சுட்டி எடுத்தோம்னா சப்பாத்தி மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஆனா நல்லா சாஃப்டா இருக்கும். சரி, நம்ம அதை சுட்டு காமிச்சிட்டு காமிச்சோம்னா இப்போ இங்க ரெடி ஆயிருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம இந்த டைம்ல வந்து மசாலா ஐட்டங்கள் எல்லாமே சேர்த்துருவோம்னா
ம். சேர்த்துத்தானே ஆகணும்.
சேர்த்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமா மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி,
ம்.
எரிப்புக்கு வத்தல் பொடி, ஜீரகப்பொடி. நான் ஒரு அரை கால் ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு கால், ஒரு பிஞ்ச் அளவு நான் வந்து ஜீரக பொடி எடுத்திருக்கேன்.
இல்லை, பெருஞ்சீரக பொடியா? சீரகம்.
பெருஞ்சீரக பொடி, ஏன்னா அரை நான் வந்து அரை ஸ்பூனு ஜீரக பொடி போட்டேன்.
ம்.
இனிமேல் இது என்ன செய்ய போறேன்னா, கரம் மசாலா, கறி மசாலா இல்ல, கரம் மசாலாவும் இருக்கு, கறி மசாலாவும் இருக்கு.
கரம்.
கறி மசாலா வந்து சாஃப்டா இருக்கும் மசாலா ஃபிளேவர். கரம் மசாலாங்கிறது கொஞ்சம் போட்டாலே திருப்தியா இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அதுல நிறைய வெஞ்சன ஐட்டங்கள் செஞ்சு சேர்ந்துருக்கு. நம்ம அந்த வீடியோ போடணும் சரிப்பா. இது ஒரு அரை ஸ்பூன் தான் போடுவேன். ஏன்னா நிறைய போட்டோம்னா அந்த மசாலா ஃபிளேவர் வந்து வெளியே தெரியும். மண்ணை பிரியாணி எல்லாம் போட்டோம்ல, அது இந்த ஃபிளேவர் இது வச்சுதான்.
ம்.
ரெடி ஆயிட்டா?
ஆமா.
இதுவுமே இதுக்கு ஒரு சைடிஷ் தான்.
ஆமா.
ஆனா பயிர் வச்சு செய்யும்போது காலையில நமக்கு ஒரு புரோட்டீன் கிடைச்ச மாதிரி ஆச்சு. பயிர் நிறைய பிள்ளைங்க விரும்பாது, யாருமே சீக்கிரம் விரும்ப மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்படி உள்ளவங்களுக்கு இது வந்து பெஸ்ட் சைடிஷ் ஆகும். நான் இருக்கா மிக்ஸ் பண்ணிட்டேனா நீ என்ன செய்யணும், இதுல நம்ம உப்பு பண்ணல.
ம்.
இதுல நமக்கு எவ்வளவு பயறு தேவையோ அது அது மேல நான் நிறைய தான் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நாங்க தனியா சாப்பிடுவோம், அதனால உப்பு போடல நம்ம இதுல.
போடல.
எதுக்கு போடலைன்னா நம்ம பயர்ல போட்டு அவிச்சிருக்கோம்ல சேவா, அதனால போடல.
ஆமா. இன்னும் லிக்விட் ஆகணுமா? தண்ணி ஊத்தணும்.
லிக்விட் வைக்கணும், ஏன்னா ரொட்டி ஆனதுனால நம்ம லிக்விடா எடுக்கணும். இதே சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாம் இருந்துன்னா ரோல் பண்ணி கொடுப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி பேட்டர்னுக்கு இது ரெடி ஆகும். அது இன்னொரு வீடியோல நம்ம போடலாம். இது வந்து நம்ம இன்னைக்கு சப்ஜி மாதிரி தான் ரெடி பண்ணது.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா மசாலா ஐட்டங்களும் நம்மளுக்கு போதுமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போடணும்.
உப்பு.
போடணும்
கண்டிப்பா.
எல்லாமே குறைவாதான் போடணும். இந்த கரம் மசாலாவுக்கு வந்து அவ்வளவு எஃபெக்ட் உண்டு. அதே மாதிரி இது நல்ல கொதிக்க வச்ச உடனே கேஷ்யூ நட்டும் கசகசாவும் அரைச்சி ஊத்தலாம்.
ம்.
அதாவது ஃப்ளேவர் நல்லா இருக்கணும், டேஸ்டியா இருக்கு, ஒரு இனிப்பு சுவையா வேணுங்கிறவங்க கர நம்ம வந்து கேஷ்யூ நட்டும் கசகசா இருக்கலாம் எடுத்து அரைச்சு விடலாம். இல்லைன்னா கட்டியா தேங்காய் பால் ஊத்தலாம். ஒண்ணு இல்லைன்னா நம்ம கவர் உள்ள பால் வாங்குவோம்ல வீட்டுல ரெடியா டீ போட, அதுல ஒரு அரை கப்பு சேர்த்தாலும் பரவாயில்ல.
ஆமா.
இல்லைன்னா கிரீம் மில்க் கிரீமி கிரீம் இருக்குல்ல, அந்த கிரீமையும் சேர்க்கலாம். நம்ம வந்து நம்மளுடைய சாய்ஸை பொறுத்து இது அஞ்சு விதமான இது வந்து நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணலாம். ஆனா நான் இன்னைக்கு ஒண்ணுமே ஆட் பண்ண போறது இல்லை.
ம். <laughs>
எதுக்குன்னா இப்படி சாப்பிடும் இது ஒரு டேஸ்டா இருக்கும். ஓகே, கொஞ்சம் வேக மட்டும் எனக்கு செய்யணும். உருளைக்கிழங்கு வேகணும் அப்படிதானே?
ஆமா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த அடுப்புல வச்சுட்டு நம்ம அடுத்துல ரொட்டி ரெடி ஆகும்போது இதுவும் ரெடி ஆயிரும்.
கண்டிப்பா.
இதோட கலர் இந்த ஒரு மாதிரி நரைச்சிருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது.
ம்.
டேஸ்ட் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்து அது வந்து நம்ம வைக்கக்கூடிய டிஷ் வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உண்டா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்காகத்தான் நான் வந்து எதுவுமே நெய்யூட்டும் சுடலாம். தாயப்பா இந்த மாதிரி நம்ம நான் பேன்ல போடும்போது அந்த இது வந்து ஒட்டக்கூடாது. போன தடவை நான் சுடும்போது பார்த்துருந்தீங்க பார்த்தீங்களா, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் அதுல ஒட்டிட்டு
ஆமா. கண்டிப்பா.
ப்ரெஸ் பண்ணி மட்டும் நல்லா விடணும்.
லைட்டா எண்ணெய் ஆட் பண்ணா போதும், நிறைய எல்லாம் எண்ணெய் எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம்.
ம் ம் ம்.
இது வந்து உடனே நம்ம சப்பாத்தி எல்லாம் மாத்தி போட மாதிரி ரெண்டு நிமிஷத்துல எல்லாம் மாத்தி போட முடியாது. ஒரு ரொட்டிக்கு குறைஞ்சு ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஏன்னா திக்கா தான் இருக்கும், உள்ள வேகணும்.
இருக்கு நல்லா வேகணும்.
வெந்தனா நம்ம அந்த பபுள்ஸ் போல பொங்கி வரும், பூரி பொங்குற மாதிரி சில மாவுக்கு அது பொங்கி வரும். ஓகே, நம்ம சப்பாத்தி ரெடி பண்ண மாதிரி ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துல ரெடி பண்ணா பிரிச்சா உள்ள ஃபுல்லா மாவா தான் இருக்கும்.
தோ ரொட்டி தோடா சப்ஜி
இது கூட பட்டர் வச்சு சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்கு. ஆமாம், இந்த நார்த்
நார்த் இந்தியன்ஸ் பட்டர், அவங்க எல்லாத்துக்குமே பட்டர் யூஸ் பண்ணாங்க, நம்ம யூஸ் பண்ணது இல்ல. கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இது என்ன பண்ணாங்கன்னா இப்படி ரொட்டியை போட்டு மேட்ச் முக்கா இதுக்கு பண்ணிட்டு வெள்ளை துணியில ஐம்பது ரொட்டி சுத்தி வச்சுக்கிடுவாங்க.
அவங்க நார்த் இந்தியன் இல்ல இது வந்து.
வச்சுக்கிட்டு டூருக்கு வரும்போது அந்த டபக்குன்னு லைட்டா போட்டுருவாங்க.
ஆனா இது என்ன தெரியுமா, இப்ப நம்ம செய்து பார்த்ததுல சப்பாத்தியோட இது பேட்டர்ன் ஈஸியாவும் இருக்கு.
ஈஸி. ஆமா,
ரெண்டாவது ரெண்டு நாள் ஆனாலும் ஒண்ணுமே செய்யல.
ஒண்ணு ஆ செய்யாது, ஒண்ணும் செய்யாது,
அதுதான் இதுல உள்ள இது வந்து இந்த ரொட்டிக்குள்ள எஃபெக்ட் எப்படின்னா, சப்பாத்தி கூட சில மாவுக்கு ட்ரை ஆகும், எல்லாம் செய்யும். ஆனா இது வந்து ஒண்ணுமே ஆகல, சூப்பரா இருக்கும் செய்து.
ஒண்ணுமே செய்யாது. அது பாட்டு
ஏன்னா ஈஸியான வேலையும் கூட. சப்பாத்தி மாவு கூட அந்த பிள்ளைங்கள்ட்ட வர வச்சோம்னா தண்ணி கூட்டிட்டு எடுக்கும்னு சொல்லுவோம். இது அப்படி இல்லை, மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டா படிச்சுட்டோம்னா
அவங்க என்னன்னா இந்த நிலக்கரி மாதிரி அந்த கங் கருங் கங்கு அந்த கங்குல தூக்கி போட்டு எடுத்து பண்ணுவாங்க.
அவங்க வேற மெத்தட், நம்ம அந்த மெத்தட்ல எல்லாம் போகவே முடியாது.
நல்ல ஸ்பீட்டில் இருக்கும்.
என்னதான் நார்த் இந்தியன் டிஷ் நம்ம செய்தாலும் அவங்க டேஸ்ட்டுக்கு நம்ம ஈக்குவலா செய்யவும் முடியாது, அவங்க சாப்பிட மாதிரி சாப்பிடவும் முடியாது.
வரும் வரும் வந்து ஒரு இடத்துக்கு.
ட்ரை பண்ணணும். இந்த ரொட்டியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண எத்தனை தடவை ரெடி பண்ணிருக்கு. ஏன்னா தண்ணிக்கு மெஷர்மெண்ட் கரெக்டா தெரியாம. இது ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு மாவு.
சரியா, நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பார்ப்போம்னா.
ஓகே.
பண்ணியாச்சு பாருங்க.
ம்.
இது வந்து ரொட்டியும் சிறுபயித்தம்பர் சிறுபயிறு டாலும். ஓகே, இதுவும் ஒரு டிஃபன் தாங்க பாருங்க.
ம்.
சிறுபயிறு அவிச்சிட்டு சிறுபயிர்ல தேங்காயும் சீனியும் போட்டு வச்சிருக்கேன், கூட டீ. இதுவுமே டிஃபன் தான். ஆனா நல்ல வயிறு ஃபுல் ஃபுல்லாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும். ஓகே, ஒரே பேட்டர்ன் ஒரே டிஷ் மெயின் டிஷ்ஷை வச்சு நம்ம ரெண்டு டிஃபன் ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு? கண்டிப்பா இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு முதல் இந்த சிறுபயிரை அவிச்சு கொடுத்துடலாம், ரொம்ப நல்லது. காலைல பிள்ளை டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கிட்ஸ் ஸ்பெஷல்னு சொன்னா இந்த சிறுபயிரும் தேங்காவும் சீனியும் தான். கூட ரெண்டு ஏலக்காய் பொடி போடணும்னா போடணும், போடணும்னு ஆப்ஷன் இல்லை. வச்சு இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.